ஓம் சரவண பவா.
ஓம் வசந்த பவா.
வாங்க சாமி, வாங்க வாங்க வாங்க.
ஏண்டா பொழைக்கிறதுக்கு வழி தெரியாம ராத்திரி முடிவு பண்ணி காலையில தான்.
பேயை பார்த்து பயப்படாதவங்க யாராவது இருக்காங்களா? இதை பாருங்க, இது சின்ன ஒரு கதை, பேயை பற்றி தான். பேய் இருக்கா இல்லையான்றது வேறு விஷயம். பேயை வச்சு நிறைய சினிமாக்களில் காமெடி தான் பண்ணுறாங்க. இந்த கதை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ஊரில் வந்து ரெண்டு திருடங்க இருந்தாங்க. ஒரு நாள் பெரிய மாம்பழ தோட்டத்தில் திருடிட்டு இருக்கிறப்ப அந்த தோட்டத்தோட முதலாளி அங்கே வந்து இருக்கிறத பார்த்துட்டாங்க. இவங்க மாம்பழம் திருடுறத அந்த முதலாளியும் பார்த்துட்டு அவங்கள துரத்துறாரு. அவர் கண்ணாபின்னான்னு திட்டி துரத்துக்கிட்டே ஓடி வராரு. இரண்டு பேரும் தூரமாக இருக்கிற ஒரு சுடுகாடு இருக்கிறத பார்த்துட்டு அதுக்குள்ளே போய் தப்பிச்சிடலான்னு நினச்சி அங்கே உள்ளே போயிடுறாங்க. கதவு மூடிக்கிறத பார்த்ததும் உடனே ரெண்டு பேரும் சுவரேறி எகிரிச்சு உள்ளே போயிடுறாங்க. அப்பொழுது ரெண்டு மாம்பழம் அந்த கதவுக்கு பக்கத்தில் கீழே விழுந்துடுச்சு. உள்ளே ஓடி போன இவங்க ஒரு கல்லறைக்கு பின்னாடி மறைஞ்சிட்டு திருடிட்டு வந்து சரியாக பங்கு போட ஆரம்பிக்கிறாங்க. ஒன்றுக்கு ஒன்று உனக்கு, இன்னொன்று எனக்கு. ஒரு குடிகாரன் அந்த சுடுகாடு பக்கமாக போயிருக்கிறான். அப்போ அவனுக்கு இந்த குரல் கேட்குது, ஒன்று உனக்கு இன்னொன்று எனக்கு. பயந்து போனவன் இரண்டு பேய்ங்க தான் செத்த பிணத்தை பங்கு போடுதுன்னு நினச்சிட்டு வேகமாக ஓடிட்டான். தலை தெறிக்க ஓடி போனவன் ஒரு போலீஸ் சாமியார்கிட்ட இது போல் சுடுகாட்டில் ரெண்டு பேய் பிணத்தை பங்கு போடுதுன்னு சொல்கிறான். கவலைப்படாத மகனே, நான் வந்து பார்க்குறேன் என்று சாமியார் சொல்கிறார். கூடவே துணைக்கு ஒரு நாயையும் கூட்டிட்டு போகிறார். இப்போ மூணு பேரும் சுடுகாட்டில் வந்து அங்கே இருக்க கதவுக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. கூட வந்த நாய் தூரத்தில் ஒரு பெண்ணாக இருக்குதுப்பா, உத்து பார்க்குது. இதை அந்த சாமியாரும் அந்த குடிகாரனும் கவனிக்கல. அந்த நேரத்தில் திரும்பவும் குரல் சத்தமாக கேட்குது, ஒன்று உனக்கு இன்னொன்று எனக்கு. போலீஸ் ஆமாம் அந்த குடிகாரனும் பயத்தோடு நிற்க திரும்ப அதே குரல் கேட்குது. அது என்னன்னா, கதவுக்கு பக்கத்தில் ரெண்டு இருக்கே, அதையும் எடுத்துக்கலாம், ஒன்று எனக்கு இன்னொன்று எனக்கு. அதே நேரத்தில் தூரத்தில் வர பெண் நாயை பார்த்து இந்த நாய் ஊளையிட நாய் கண்ணுக்கு பேய் தெரியும்னு நினச்சிட்டு அந்த சாமியாரும் குடிகாரனும் ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டே துண்டை காணோம் துணியை காணோன்னு தலை தெறிக்க ஓடுறாங்க. இதை எல்லாத்தையும் ஒரு பேய் பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தது. அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேய் அல்லவா? சந்தோஷமா இருங்க, ஜாலியாக இருங்க. ஒன்றும் இல்லைங்க, இதெல்லாம் பேயாவது பிசாசாவதுன்னு இருக்காதீங்க.
கந்த சஷ்டி கவசத்துக்கு பதிலா சூர்யா ஜோதிகா நடிச்ச காக்க காக்க பாட்டு புஸ்தகத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன். சனிய பிடிச்சவனே.
சாரி பாஸ், காக்கா காக்கா போடுறதுனால கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். இங்க பாருங்க, படிக்கிறேன் படிக்கிறேன்.
படி படி படி.
காக்க காக்க கனகவேல் காக்க, நொக்க நொக்க நொடியில் நொக்க, டக்க டக்க டக டக டக்க.